காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து இரவு தூங்கும் வரைக்கும் சொல்கிற ஸ்லோகம் பார்த்துருக்குறோம். அதை அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும். படிக்கலாம். கைகளை பார்த்து சொல்லலாம். காலையில் கையை பார்த்து சொல்கிறது, தூங்கி எழுந்த உடனே கையை பார்த்து சொல்கிறது. கராக்ரே வசதே லக்ஷ்மீ, கராக்ரே வசதே லக்ஷ்மீ, கரமத்யே சரஸ்வதி, கரமத்யே சரஸ்வதி, கரமூலே ஸ்திதா கௌரி, பிரபாதே கரதர்சனம், பிரபாதே கரதர்சனம். கைகளை தரையில் வச்சு சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தனமண்டலே விஷ்ணுபத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வ மே. சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தனமண்டலே விஷ்ணுபத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வ மே. கைகளை கூப்பி குளிக்கிற போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். கங்கே ச யமுனே சைவ, கங்கே ச யமுனே சைவ, கோதாவரி சரஸ்வதி, கோதாவரி சரஸ்வதி, நர்மதே சிந்து காவேரி, நர்மதே சிந்து காவேரி, ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு, ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. குளிச்சுட்டு விபூதி வைக்கிற போது சொல்ல வேண்டிய பாட்டு தமிழ் பாட்டு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. இது அம்மா அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணுற போது சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம். மாதா பித்ருப்யாம் வபுஷः மாதா பித்ருப்யாம் வபுஷः ஜனகாப்யாம் முதான்வகம் ஜனகாப்யாம் முதான்வகம் நமஸ்கரோமி விஜ்ஞான நமஸ்கரோமி விஜ்ஞான ஜனகாப்யாம் சிவாப்தயே ஜனகாப்யாம் சிவாப்தயே. அடுத்து குரு வணக்கம். குருவுக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் குருர் பிரம்மா குரு விஷ்ணு நமக்கு தெரியும். சேர்ந்து சொல்லலாமா? சேர்ந்து சொல்லலாம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அதுக்கப்புறம் விளக்கேற்றுற பொழுது வீட்டில் காலையில் சாயந்தரம் விளக்கேற்றணும்னு பார்த்துருக்குறோம். விளக்கேற்றுற போது சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம். சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதஹ சத்ருபுத்தி விநாசாய தீபஜ்யோதிர்நமோஸ்துதே. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதஹ சத்ருபுத்தி விநாசாய தீபஜ்யோதிர்நமோஸ்துதே. சாப்பிட்ற பொழுது, படிக்கிற போது, படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்லோகம் சொல்லணும். அது நமக்கு தெரியும், தெரியும்ல? சரஸ்வதி நமஸ்துபியம் சரி சொல்லாமல் எல்லாருக்கும் தெரியுமா? சரஸ்வதி நமஸ்துபியம் சரி சொல்லலாம். சரஸ்வதி நமஸ்துபியம் தே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்கிற ஸ்லோகம். நம்ம இங்கே மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்கிறோம்ல, வீட்லேயும் சொல்லணும். மனப்பாடம் ஆகிட்டா வீட்லேயும் சொல்லலாம். உண்ணலும் உணதே மனப்பாடமாக தெரியுமா? சொல்லாமா? சரி சொல்ல மாஸ்டர் சரி சொல்லுவோம். உனதே உயிர்த்தலும் உனதே, உடல் உயிர் மனம் எல்லாம் உனதே, எண்ணலும் உனதே இச்சையும் உனதே, என் செயல் பயனெல்லாம் உனதே, என் செயல் பயனெல்லாம் உனதே. இல்லை, ஒரு வரி சொல்லி நிறுத்தி அடுத்த வரி சொன்னாக்கா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நமக்கு சொல்கிறதுக்கு மூச்சு விடுறதுக்கு வசதியாக இருக்கும். அது உண்ணலும் உனதே உயிர்த்தலும் உனதே, நிறுத்தி அப்புறம் உடல் உயிர் மனம் எல்லாம் உனதே. ஒவ்வொரு லைனாக ஒரு வரி சொல்லி ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் ஒரு 2 செகண்ட் நிறுத்திட்டு அப்புறம் அடுத்த லைன் சொல்லணும் ஆரம்பிக்கணும்.
அதுக்கப்புறம் தூங்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம். கரச்சரண கிருதம் வாக்
கரச்சரணகிருதம் வா
காயஜம் கர்மஜம் வா
காயஜம் கர்மஜம் வா
ஸ்ரவணநயனஜம் வா
ஸ்ரவணநயனஜம் வா
மானசம் வா பராதம்
மானசம் வா அபராதம்
விஹிதம விஹிதம் வா
விகிதமவிகிதம் வா
சர்வமேதத் க்ஷமஸ்வ
சர்வமே சமசம
ஜய ஜய கருணாப்தே
ஜெய ஜெய கருணாப்தே
ஸ்ரீ மகாதேவ சம்போ.
ஸ்ரீ மகாதேவ சம்போ.
கரச்சரணகிருதம் வாக்
கரச்சரணகிருதம் வா
காயஜம் கர்மஜம் வா
காயஜம் கர்மஜம் வா
ஸ்ரவணநயனஜம் வா
ஸ்ரவணநயனஜம் வா
மானசம் வா பராதம்
மானசம் வா அபராதம்
விஹிதம விஹிதம் வா
விகிதமவிகிதம் வா
சர்வமேதத் க்ஷமஸ்வ
சர்வமே சமசம
ஜய ஜய கருணாப்தே
ஜெய ஜெய கருணாப்தே
ஸ்ரீ மகாதேவ சம்போ.
ஸ்ரீ மகாதேவ சம்போ.
நற்பண்புகள் இது வரைக்கும் எழுதுனதை படிக்கலாம், அதுக்கப்புறம் புதுசாக படிக்கலாம். அனைவரிடமும் அன்புடன் பேசுவேன்,
அனைவரிடமும் அன்புடன் பேசுவேன், பழகுவேன்.
பழகுவேன். என்னால் முடிந்த உதவிகளை
என்னால் முடிந்த உதவிகளை
பிறருக்குச் செய்வேன்.
பிறருக்கு செய்வேன்.
எனக்கு உதவி தேவைப்படும் போது
நான் சொன்னதுக்கப்புறம் சேர்ந்து சொல்ல, நோட்டை பார்த்துக்கலாம். நான் சொன்னதுக்கப்புறம் சேர்ந்து சொல்லலாம். எனக்கு உதவி தேவைப்படும் போது
எனக்கு உதவி தேவைப்படும் போது
தயங்காமல் பிறரிடம் கேட்பேன்.
தயங்காமல் பிறரிடம் கேட்பேன்.
குப்பைகளை கண்ட இடங்களில் போட மாட்டேன்.
குப்பைகளை கண்ட இடங்களில் போட மாட்டேன்.
குப்பைகளை அதற்குரிய தொட்டிகளில் மட்டுமே போடுவேன்.
குப்பைகளை அதற்குரிய தொட்டிகளில் மட்டுமே போடுவேன்.
பொது இடங்களில் எச்சில் துப்ப மாட்டேன்.
பொது இடங்களில் எச்சில் துப்ப மாட்டேன்.
திறந்த வெளியில் மலம் கழிக்க மாட்டேன்.
திறந்த வெளியில் மலம் கழிக்க மாட்டேன்.
என் வேலைகளை நானே செய்வேன்.
என் வேலைகளை நானே செய்வேன்.
நாள்தோறும் நல்ல நூலில் சில பக்கங்கள் படிப்பேன்.
நாள்தோறும் நல்ல நூலில் சில பக்கங்கள் படிப்பேன்.
பிறர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன்.
பிறர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன்.
உணவுப் பொருட்களை வீணாக்க மாட்டேன்.
உணவுப் பொருட்களை வீணாக்க மாட்டேன்.
தண்ணீரை வீணாக்க மாட்டேன்.
தண்ணீரை வீணாக்க மாட்டேன்.
சிக்கனமாக பயன்படுத்துவேன்.
சிக்கனமாக பயன்படுத்துவேன்.
உடலுக்கு தீங்கு தரும்
உடலுக்கு தீங்கு தரும்
உணவுகளை உண்ண மாட்டேன்.
உணவுகளை உண்ண மாட்டேன்.
பொது இடங்களில் சண்டை போட மாட்டேன்.
பொது இடங்களில் சண்டை போட மாட்டேன்.
பொது இடங்களில் பிறருக்கு தொந்தரவு ஏற்படுமாறு
பொது இடங்களில் பிறருக்கு தொந்தரவு ஏற்படுமாறு
சப்தமாக பேசவோ
சத்தமாக பேசவோ கத்தவோ மாட்டேன்.
கத்தவோ மாட்டேன். பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுமாறு
பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுமாறு நடக்க மாட்டேன்.
நடக்க மாட்டேன். பொது சொத்துக்களை சேதப்படுத்த மாட்டேன்.
பொது சொத்துக்களை சேதப்படுத்த மாட்டேன்.
நாட்டு நலனுக்கு கேடான தேச விரோதமான
நாட்டு நலனுக்கு கேடான தேச விரோதமான
செயல்களை செய்ய மாட்டேன்.
செயல்களை செய்ய மாட்டேன்.
என் தாயையும் தாய்மொழியையும் தாய் நாட்டையும் தாய் மதத்தையும்
என் தாயையும் தாய்மொழியையும் தாய் நாட்டையும் தாய் மதத்தையும்
என் உயிருக்கும் மேலாக
என் உயிருக்கு மேலாக கருதுவேன்.
கருதுவேன்.
சாமிஜி, இன்னைக்கு நற்பண்புகள்.
இன்றைய நற்பண்புகள். நற்பண்புகள். காலணிகளை எப்பொழுதும் முறையாக வரிசையாக விடுவேன்.
முறையாக வரிசையாக
பிறர் காலணிகளை அணிய மாட்டேன்.
பிறர் காலணிகளை அணிய மாட்டேன்.
தலைமுடியை நேர்த்தியாக அழகாக பராமரிப்பேன்.
தலைமுடியை நேர்த்தியாக அழகாக பராமரிப்பேன்.
காலணி. காலணின்னு என்னது? செருப்பு. கேட்டுதான். காலில் அணியப்படுவது, காலில் அணியப்படுவது எதுவோ அதுக்கு காலணின்னு பேர். ரைட்டா? காலணிங்கிற செருப்பு.
ரெண்டு இருக்கு. பில்டிங்னா காலனி அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்.
சரி, அப்புறம் இன்னொரு காலனி இருக்கு. காலனி
யார காளியா காளியம்மா
காலனினா ஒரு இது மாதிரி
குடியிருப்பு, மக்கள் எல்லாம் சேர்ந்து குடியிருக்கிற சொசைட்டி கிடையாது.
சொசைட்டி. சொசைட்டி.
சொசைட்டி எல்லாம் இல்லை, நகர் அப்படின்னு சொல்கிறோம். நகரம் கவனி, மக்கள் சேர்ந்து குடியிருக்கக்கூடிய பகுதிக்கும் காலனின்னு பேர். ஆனால் அந்த நீக்கி எத்தனை எப்படி எழுதணும் அந்த காலனியை? மக்கள் குடியிருப்பை எப்படி எழுதணும்?
ரெண்டு சொல்லி.
ரெண்டு சரி போடணும்ல. ஆனால் ரெண்டு காலனி இல்லை, ஒரு காலனி தான் இருக்குது. காலில் போகிற காலனி வேணால் ரெண்டு இருக்குது, செருப்பு ரெண்டு செருப்பு இருக்குது. காலனியில் ரெண்டு காலனி கிடையாது, ஒரு காலனி தான். ரைட்டா? ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும், பழகிக்கணும் தமிழில் அது. ரைட்டா?
அர்த்தம் எழுதி வச்சுக்கலாம். அப்புறம் காலனி 3 சுழி போட்டாக்கா என்னது? செருப்புன்னு அர்த்தம். எழுதலாம், ஒன்றும் தப்பு இல்லை, தமிழ் வார்த்தை தானே செருப்பு. அதே இது காலனி, காலனின்னு போட்டாக்கா குடியிருப்புன்னு அர்த்தம்.
காலனி.
குடியிருப்புன்னு அர்த்தம். மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிக்கு நகர்னு பேர் வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி காலனி, திருநகர் காலனி, ரெண்டுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்.
செருப்பு. அத்தாம எழுதுனா கால் சொல்லிட்டாங்க.
அந்த காலனிங்கிறது வேற மொழியிலேருந்து வந்த வார்த்தை. காலனிங்கிற செருப்பு வந்து தமிழ் வார்த்தை, காலனிங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை, வேற வார்த்தையில் வேற இதுலேருந்து வந்த வார்த்தை. அதனால் காலணிகளை எப்பொழுதும் வரிசையாக, முறையாக வரிசையாக விடுவேன். எப்பொழுதுங்கிற பொழுது அங்கே எங்குங்கிறதும் இருக்கு. ரைட்டா தம்பி? கவனி, எழுதியாச்சா? இங்கே பாரு, எழுதிட்டா நோட்டை மூடி வச்சுட்டு இங்கே கவனி. எப்பொழுதும்னாக்கா எந்த இடத்திலும்னு அர்த்தம். எங்கே போய் விட்டாலும். அதனால் எப்போ காலத்தை சொன்னாக்கா அங்கே இடமும் இருக்குது. எப்பொழுதுங்கிற பொழுது எந்த இடத்திலும், எப்பொழுதும் எங்கும். நம்ம வீட்டிலையா இருக்கலாம், ஆசிரமத்திலையா இருக்கலாம், கோயிலில் இருக்கலாம், ஸ்கூலில் இருக்கலாம், வேற எந்த இடத்துல போனாலும் செருப்பை கழட்டி விட்டுட்டு போகிறது அப்படின்னாக்கா அது ரெண்டு சொல்லி போகும். முறையாக வரிசையாக. முறையாக விடுறதுன்னா என்ன, வரிசையாக விடுறதுன்னா என்னது? முறைங்கிறதுக்கு வரிசைங்கிறதுக்கு ஏன் ரெண்டு வார்த்தை போட்டிருக்கேன்? முறையாக ஒரு வார்த்தை, வரிசையாக ஒரு வார்த்தை. ரெண்டு எப்படி சொல்லலாம்? வரிசையானாக்கா 10 பேர் இருக்கிற பொழுது 10 பேரும் ஒருத்தர் படி உட்கார்ற போது எப்படி வரிசையாக உட்காடுறோமோ அதே மாதிரி செருப்பும் வரிசையாக இருக்கணும். அது வரிசை. வரிசைங்கிற பொழுது நிறையா இருக்கிற பொழுது ஒரு லைனாக இருக்கிறது வரிசை. முறைங்கிறத பொழுது யாருமே உடலை நம்ம தான் ரெண்டு செருப்பு, நம்ம மட்டும்தான் செருப்பு விடுறோம்னா ஒரு செருப்பு இங்கே, இன்னொரு செருப்பு அந்த ஓரத்தில் என்ன இல்லைன்னா ஒரு செருப்பு இப்படி நேராக இருக்குது, இன்னொரு செருப்பு இப்படி திரும்பிக்கிட்டு இருக்கும். இல்லை ஒரு செருப்புக்கு இன்னொரு செருப்பு மேலே உட்காந்துருக்கும். இல்லை ஒரு செருப்பு நேராக இருக்கும், இன்னொரு செருப்பு இப்படி புரட்டிக்கிட்டு இருக்கும். அது என்னது? அது முறை இல்லாதது. ரைட்டா? இப்போ முறையினாக்கா ரெண்டு செருப்பும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும், ரெண்டு செருப்பும் ஒரே மாதிரி இருக்கணும். ரைட்டா? அப்படி தானே? அதுதான் முறை. முறைனாக்கா ஒழுங்குன்னு அர்த்தம், வரிசைனாக்கா வரிசைன்னு அர்த்தம். முறைனாக்கா ஒழுங்கு.
பக்கத்தில் இருக்கணும், ரெண்டு செருப்பும் நேராக அழகாக இருக்கணும். ஒன்று முன்ன பின்ன இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். ரெண்டு கண்ணு பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்காருல்ல கடவுள், ரெண்டு காதும் நேராக வச்சுருக்கிறார், ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி. ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு நேர்கோட்டில் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு கண்ணு இங்கேயும் ஒரு கண்ணு பின்னாடி இருந்தால் எப்படி இருக்கும்? இல்லை ஒரு கண்ணு இங்கேயும் ஒரு கண்ணு மேலே ஏற்றிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கா? அப்போ அது ரெண்டும் வரிசையாக பக்கத்தில் பக்கத்தில் அழகாக இருக்கிறது தான் முறை. அதான் முறை. அதில் ஒரு முறை இருக்குது. கடவுள் நம்ம உடல் அமைப்பையே ஒரு முறையோடு வைத்திருக்கிறார். அப்போ முறையாக இருக்கிற போது அழகாக இருக்கும். அது பார்க்க நமக்கு பயன்படுத்துகிற பொழுது திரும்ப செருப்பு எடுக்கிற பொழுது ஒரு செருப்பு இங்கே போட்டுட்டு இன்னொரு செருப்பு அங்கே போடுவான். கழட்டி விட்டுற பொழுதே ஒன்று இங்கே இருக்கும், அப்புறம் 10 அடி தள்ளி இன்னொரு செருப்பு இருக்கும் வீட்டிலேயே. அப்படி அங்கே வீட்டில் வந்து கேட்டில் இருந்து வீட்டுக்குள்ளே படியேறதுக்குள்ளே அப்படி போகிற போக்குள்ளே செருப்பை கழட்டி விட்டு போவார். ஒன்று இந்த மூலையில் கிடைக்கும், ஒன்று அது கிடைக்கும், ஒன்று டெல்லியில் இருக்கும், ஒன்று சென்னையில் இருக்கும் செருப்பு.
சாமிஜி ஒன்று டெல்லிக்கு இல்லை குஜராத்துக்கு.
ம் அப்படி இருக்கக்கூடாது. அதனால் அப்படி இல்லை, அப்படி இருந்தாக்கா அது முறையில்லாமல் இருக்கிறது. ரைட்டா? அது முறையில்லாமல் இருக்கிறது. முறையாக இருக்கிறதுனாக்கா அழகாக வரிசையாக நேர்த்தியாக இருக்கிறது. ஒழுங்காக இருக்கிறது, நேர்த்தியாக இருக்கிறது, முறையாக இருக்கிறது, அப்புறம் வரிசையாக இருக்கிறது. 4 செருப்பு இருக்கிற போது அடுத்தடுத்து வரிசையாக வைக்கிறது. சரி, அதனால் அப்படித்தான் எங்கேயும் பழகிக்கணும். அதனால் இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஆசிரமத்தில் பழகிறது எங்கே போனாலும். நம்ம RSS கூட்டம் நடக்கிற போது போன மாதம்லாம் வந்தாங்க, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். RSS 50 பேர், 100 பேர், 1000 பேர் இருந்தாலும் எப்படி உட்கார்ற போது வரிசையாக இருக்கோ, சேரெல்லாம் வரிசையாக போடுறோமோ அதே மாதிரி செருப்பும் வரிசையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலே தெரியும் அங்கே வந்து RSS ஆள் இருக்காங்கன்னு. வேறு எந்த கூட்டத்துலேயும் அப்படி விட மாட்டான். கோயிலுக்கு போனாலும் அப்படித்தான். கோயிலில் போய் பார்த்தாக்கா கோயில் வாசலில் அப்படியே ஒரு பெரிய தோட்டம் மாதிரி கிடக்குது செருப்பு, அங்கங்கே அப்படியே அப்படியே அங்கங்கே விட்டு போயிருக்கான். அழகாக செருப்புக்குன்னு அவன் ஸ்டாண்டு வச்சுருக்கான். அந்த ஸ்டாண்டில் விடுறதில்ல, ஸ்டாண்டில் கொடுக்கறதில்ல, அங்கங்கே விட்டு போயிடும். அதெல்லாம் மாற்றிக்கணும். அதெல்லாம் நம்ம பழகிக்கணும், முறையாக சரியாக விட்டு பழகிக்கணும். சரி, அதனால் காலணிகளை எப்பொழுதும் முறையாக வரிசையாக விடுவேன். கவனி கவனி பேச. அடுத்தது, இன்னொருத்தருடைய காலணிகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. நம்ம செருப்பு போடலாம், புது செருப்பு வாங்கி போடலாம். ஆனால் ஒருத்தர் போட்டதை இன்னொருத்தர் போடக்கூடாது. ஒருத்தர் போட்ட அழுக்கு துணியை இன்னொருத்தர் போடக்கூடாது. ஒருத்தர் பயன்படுத்தின காலணியை இன்னொருத்தர் பயன்படுத்தக்கூடாது. அதனால் பிறர் காலணிகளை அணிய மாட்டேன். பழகிக்கணும் அதெல்லாம். ஏன்னா காலு கையிலெல்லாம் தோல் சம்பந்தமான நோய்கள்லாம் இருக்கலாம், இருக்குல்ல, தெரியாது. அப்போ அது வந்து இன்னொருத்தர் பயன்படுத்த நம்ம போட்டாக்கா அவன் அந்த அதில் இருக்க நோய் கிருமிகள் செருப்பில் ஒட்டி இருக்கும், அது நம்ம காலுக்கு வரும். புழுதி மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும், அது நம்ம காலுக்கு வரும். அதெல்லாம் ஆரோக்கியமானது இல்லை. அதனால் தர்மசாஸ்திரமே அது சொல்லியிருக்கு. காலணிகள் இன்னொருத்தர் பயன்படுத்தினதை அழுக்கு துணியாக இருக்கலாம், அழுக்கு துணியை தொடக்கூடாது தொடாதுன்னு சொல்லியிருக்கு. இன்னொருத்தர் பயன்படுத்தின அழுக்கு துணியை தொடக்கூட கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால அழுக்கு போகிறதுக்கும் தனியாக ஒரு பேஸ்கெட் வச்சுருக்குறோம். அதை மொத்தமாக துவைச்சி அம்மா துவைச்சி வைப்பாங்க. அதனால் அப்படி அதை வந்து அதையும் கண்ட இடத்துல போடக்கூடாது. ட்ரெஸ்ஸை கழட்டி ஒரு பக்கம், டவுசர் ஒரு பக்கம், சாக்ஸ் ஒரு பக்கம் அப்படி இருக்கக்கூடாது. அழுக்கு துணினாக்கா அது தனியாக ஒரு ஓரமாக இருக்கணும். துவைச்சதுக்கப்புறம் அதை மடித்து வச்சிடணும். அது அதே மாதிரி செருப்பும் இன்னொருத்தர் செருப்பை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் தலைமுடி. தலைமுடி எப்படி இருக்கலாம்? டேய் கவனி தம்பி, டேய் அதெல்லாம் மூடி எழுதிட்டேல மூடி வை, அப்புறம் என்ன வேலை? நோட்டில் எல்லாம் படம் வரையாது, அதெல்லாம் அங்கே கலர் அங்கே பாரு கலர் பண்ணியிருக்கான். டேய் உள்ள வை, இங்கே கிளாஸில் கிளாஸை கவனி. இப்போ தலைமுடி எப்படி இருக்கணும்?
நீட்டா இருக்கணும்.
அழகாக சீவி இருக்கணும், எண்ணெய் போட்டு சீவி இருக்கணும். நல்லா சீவி எப்படி இருக்கணும்? நேர்த்தியாக அழகாக பராமரிப்பேன்னா. இப்போ எப்படி இப்போ ஹேர் ஸ்டைல்லாம் எப்படி போடுறான்?
இல்ல தலை கூட
சுற்றி சுற்றி கட் பண்ணியிருக்கான். நடுவில் அப்படி முள்ளமன்றி இது மாதிரி நிற்கிது நடுவில், குச்சி குச்சி கோடு 2 கோடு 4 கோடெல்லாம் போட்டுக்கிறோம்.
அப்புறம் ரெண்டு கோடு வேற போட்டுக்கிடுவான். விஜய்,
நான் போட்டு
இல்லைன்னா பரட்டையாக இருக்குது இப்படி.
அப்புறமே
பரட்டையாக இருக்குது. ஆமாம், சிலருக்கு முடியே வந்து அந்த சுருள் முடியாக இருந்தாக்கா அது கடை அடங்காது. ஆனால் அதையும் கூட ஒழுங்காக சீவி வைக்கலாம்.
அதே யோகி பாபு கங்குவால யோகி பாபு
இப்படி எல்லாம் வச்சு
கலர் அடி, விதவிதமாக கலர் அடிக்கிறான். படம் வரைகிறது நோட்டில் வந்து ஏதோ பொம்மைக்கு கலர் அடிக்கிறான். தலைக்கு கலர் கலராக கலர் அடித்தாக்கா
பெயிண்ட வச்சு
பெயிண்ட் அடிக்கிறாங்க. வித விதமாக பெயிண்ட் அடிச்சுக்கிறான் தலைக்கு. அப்போ அதெல்லாம் இல்லாமல், அதெல்லாம் நீங்கள் பழைய இந்த சினிமா இங்கே கவனி, ஹலோ எங்கே இங்கே கவனிங்க. சினிமாவிலெல்லாம் பார்த்துருக்கீங்களா? காட்டுவாசிகள்லாம் காமிப்பாங்க, ஆதிவாசிகள்,
கங்குவா கங்குவா கங்குவா
கங்குவா
கங்குவா, அந்த மண்டையெல்லாம் எப்படி இருக்குது? கங்குவா பார்த்தேல, பல்லெல்லாம் சொத்த பல்லாக இருக்குது, மண்டையெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு மண்டை இருக்குல்ல.
பல்ல சொத்த பல்லா வச்சிருப்பான்.
அதே மாதிரி அப்போ காட்டுவாசி தான் அப்படி இருந்தான்னா நாகரிகமாக இருக்கிற ஆள் ஒழுங்காக இருக்கணும்ல. நீயும் காட்டுவாசி மாதிரியே தலையை வெட்டி இருந்தேன்னா காட்டுவாசிக்கு நமக்கு வித்தியாசம் வேணாமா? டேய் டேய் பேசிகிட்டே இருக்கணும். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு காலத்தில் அப்படி இருந்தோம். மனுஷன் தோன்றின காலத்தில் இல்லை காட்டுவாசியாக ஆதிவாசியாக இருக்கிற போது அப்படி இருந்தோம். இப்போ வந்து நம்ம கல்வியெல்லாம் வந்து முறையாக படித்து ட்ரெஸ் எல்லாம் அப்போ வந்து காட்டில் இருக்கிற போது காட்டுவாசிகள் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க? அந்த மாதிரி புளித்தோல், மான் தோல், இல்லைன்னா மரப்பட்டை இலைகளை எல்லாம் கோர்த்து போட்டிருந்தாங்க. அப்படியா இப்போ ட்ரெஸ்ஸு போடுறோம் நம்ம? அழகாக ட்ரெஸ் எல்லாம் அழகாக தைச்சி போடுறோம்ல. அப்போ அதிலெல்லாம் நாகரிகம் வந்திருக்குனாக்கா தலையிலையும் நாகரிகம் வரணும்ல.
அது ஆயிரத்துல
அதனால் தலைமுடியை ஒருக்க சொல்லலாம், முடிச்சிடலாம். தலைமுடியை நேர்த்தியாக அழகாக பராமரிப்பேன்.
பராமரிப்பேன்.
நாளை எப்பொழுதும் தலை சீவி இருக்கணும். ஒரு தடவை சொல்லிடலாம். காலணிகளை எப்பொழுதும் முறையாக வரிசையாக விடுவேன்.
காலணிகளை எப்பொழுதும் முறையாக வரிசையாக விடுவேன்.
பிறர் காலணிகளை அணிய மாட்டேன்.
பிறர் காலணிகளை அணிய மாட்டேன்.
தலைமுடியை நேர்த்தியாக அழகாக பராமரிப்பேன்.
தலைமுடியை நேர்த்தியாக அழகாக பராமரிப்பேன்.
கோயிலெல்லாம் போனால் அம்பாளுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்காங்கல்ல, எவ்வளோ அழகாக நேர்த்தி அழகாக ஜம்முன்னு கொண்டை போட்டு நகையெல்லாம் போட்டு ஜடையெல்லாம் பின்னி அழகாக அலங்காரம் பண்ணுறாங்கல்ல. அப்படி இருந்தால் பார்க்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் தலையை விரித்து போட்டு போனால் எப்படி இருக்கும்? ம். ம். சரி.